குத்தாலத்து மானே கொத்து பூவாடிடும் தேனே, குத்தாலத்து மானே கொத்து பூவாடிடும் தேனே, சந்தைக்கு வந்த மச்சான் சாட சொல்லி பேசு, சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
சித்தாடா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
அத்தானை பார்த்து அசந்து போய் நின்றானா.
அத்தானை பார்த்து அதிர்ந்து போய் நின்னாளா.
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், எங்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான்.
அதுக்கேத்த கண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
ஹலோ எஸ்எஸ்பி வணக்கம் மேடம்.
சார் வணக்கம் சார். அடேங்கப்பா, நெஞ்சிலம்பிட்டு முடி இருந்து இப்பத்தே உன்னை நான் பார்த்துருக்கேன்.
அடேங்கப்பா, இன்னைக்கு தான் பார்க்குறேன் இப்படி ஒரு அழகான பொம்பளை பிள்ளைய
ம், அத்த அடி, இப்போ ஒரு வாரமாக நீங்கள் பார்க்கலையா?
பார்க்கல.
உங்கொட்டையே சரியில்லை, நீ
உனக்கு ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிட்டாயினு எனக்கு இதேமே நின்று போச்சு.
நின்று போனால் அப்புறம் எதுக்கு உயிரோட நின்று பேசிகிட்டு இருக்கிற?
திருப்பி தட்டி கிளப்பி வந்திருக்கேன்.
அப்படியா?
ம்,
உன் கொட்டையே சரியில்லை, உத்தராஜ கொட்டை மாட்டி இருக்கீங்களே.
முத்துராசுக்கு சரியில்லைன்னு சொல்லி என் கோட்டை பரவாயில்ல.
முத்ரா சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சிறப்பாக பேசுகிறீங்க.
நல்லா ரொம்ப அடக்கொடுக்கமாக இருக்கீங்களே.
ஆமாம், அடக்கம்னா சுடுகாட்டில் தான் போய் பார்க்கணும்.
பன்னீர் பாங்க காப்பாற்றிட்டாங்க.
யார் என்னையவா? பல பேர்த்த நான் கொல்லாமல் நான் போக மாட்டேன்.
தெரியும், இது வரைக்கும் எத்தனை பேர்த்த கொண்டிருக்க.
என்னோட ராசி எப்படின்னு உங்களுக்கு இன்னும் சரியாக தெரியாமல் அலைகிறீங்க.
ஏ
ஒரு ஆளை ஏற்கனவே போட்டு தள்ளி தான் இங்கே வந்திருக்கிறேன். ஞாபகம் இருந்தால் சரி. முதல்ல அப்படி உங்கள் ராசி எப்படி?
ஏய், நம்ம ராசி யாரையும் அடிச்சு தூக்குற கலர் ராசியா?
ஜாதகம் பார்க்கும்போது ஒருத்தவன் சாக போறான்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், சொல்லுங்க சார். முதல்ல மேடம் ஓடம்ட்டு ஏறிக்கிட்டு வராத. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சின்னு இருக்காங்க. எனக்கு மேலே சாமா ஏறிக்கிட்டு கிடக்குது முதல்ல.
பரவாயில்ல, சும்மா சொல்லக்கூடாது.
சொல்லுங்க சார். ஆமாம், நல்லா இருக்கிறேன் சார்.
நல்லா இருக்கீங்களா? அம்மா சோத்துக்கு என்ன பண்ணுறீங்க?
சோத்துக்கு சுண்ணாம்பு திங்கிறேன்.
சுண்ணாம்பு திங்கிறீங்களா?
நீங்கள் என்னத்தை சாப்பிட்றீங்க?
நான்
சுண்ணாம்பை சாப்பிட்றீங்களா?
சுப்பிரமணிய கடவுளை, சுப்பிரமணிய கடவுளை வென்றேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
என்ன அடக்கொடக்கமாக இருக்கீங்க? கை போடாதீங்க.
இல்லை இல்லை,
கை போடுறவனை கண்டாலே எனக்கு கடுப்பாக வரும். கையை போட்டுவிட்டு பல ஜோலியை பார்த்துவிட்டு கடன் சொல்லிட்டு போயிடுவாங்க.
அது அடுத்த ஆள். நான் கடன்லாம் சொல்ல மாட்டேன்.
வேற என்ன முறுக்கு பாக்கெட் தான் வாங்கி கொடுப்பியா?
மிச்சர் பாக்கெட் வாங்கி கொடுப்பேன்.
தெரியும், உன்னை பற்றி எல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
நானும் உன்னை பற்றி நிறைய நீங்கள் யார் இங்கே தேவையில்லாம ஆடிக்கிறீங்க?
யார் இங்கே முதல்ல? நீங்கள் வள வளன்னு என்கிட்ட பேசாதீங்க.
வளவலன்னு பேச எனக்கு பிடிக்காது.
எனக்கு இந்த அட்டை தரித்திரியம் பேசுகிற ஆம்பளையில கண்டாலே சுத்தமாக பிடிக்காது.
அளவுக்கு மீறி பேசுகிற பொம்பளையை கண்டாலே எனக்கு பிடிக்காது.
நான் பேசுகிறத கேட்கறது தான் உங்களுடைய வேலை.
நான் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் என் பேச்சை கேட்குற பொண்ணு எனக்கு பிடிக்கும்.
நான் என்ன பேசுகிறேனோ அதை மட்டும்தான் நீங்கள் கேட்கணும்.
நான் பேசுகிற பூரா ஊம் போடுற பொம்பளை தான் எனக்கு பிடிக்கும்.
ஊம் போடுற வேலை உன் வேலை, ஊம் போடுற வேலை என் வேலை கிடையாது.
ஏய் நிறுத்துமா,
அதுக்கு எவ்வளவு ஈனாவனை வரப்ப அவளை போட்டு ஊம் போடு.
இன்னைக்கு கிடைச்ச ஈனாவான நீதே
நீ கிடைச்ச இழிச்சா புண்ணாக்கே நீ இந்த ஆனந்தகுமார் ஆனந்த
பாப்பா. ஏ செல்வி, இந்த ஓட்டல என்கிட்ட ஓட்டாத.
என்ன சட்டையா சட்டையா தூக்குறேன்? இந்த மாதிரி ஏத்துறவங்களாம் நான் ஏகப்பட்ட பேத்த பார்த்துருக்கிறேன் முதல்ல. சொல்லு, கை போடாத, கை போடாத. கை போட்டீங்கன்னா அப்புறம் நான் பல இடத்துல கை போடுற மாதிரி இருக்கும்.
பல இடத்துல கைப்பிடியா?
ஆமா சொல்லுங்க சார் முதல்ல.
ஏய் இங்கே இருங்க மேடம், கொஞ்சம் கொஞ்சம் அடக்குடக்கமாக பேசுங்க.
என்ன என்ன மேடம், நான் என்ன பேசுறேன் தப்பா? நான் ஏதாவது பேசுனேனா? அப்போ நான் வந்தேன் என் பொழப்ப பார்த்துக்கிட்டு கிடக்கு. நான் ஏதாவது உன்னை போடா வாடா அப்படின்னு பேசுறேனா?
நான் இப்போ உங்களை எதுவும் போடி இல்லை, நான் உங்களை எதுவும் போடி பாடின்னு சொல்லலாம்.
இல்லை செம்பு நக்கி பயலன்னு சொன்னேனா? போடி வான்னு கூப்பிடு, நீ கூப்பிட்டீன்னா நான் வராமையா இருக்க போறேன்.
சிச்சி, நான் கூப்பிட்றதுக்குன்னு ஒவ்வொரு ஆள் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு போகிறேன்.
ஆ அப்படியா? நான் கூப்பிட்றதுக்குன்னு பல பேர் இருக்கிறாங்க.
ஆ, அதையும் ஏன்ட்ட சொல்கிறீங்க?
ஆ அதையே நீ என்கிட்ட சொல்கிற?
நீங்கள் ஏன்ட்ட சொல்கிறீங்களா கூப்பிடு நான் வருவேன்னு?
அப்போ ஆமாம், நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா என்னன்னு கேட்கறதுக்கு வருவேன்னு சொன்னேன்.
அப்பெல்லாம் அனாவசியமாக நான் கூப்பிட மாட்டேன்.
அனாவசியமாக நீங்கள் பேசாதீங்க.
என்ன தொட விட மாட்டேன்றி.
தொட்டா பிடிக்காதுங்க எனக்கு.
ஒரு பழமாக இருந்தால் தொட்டாதான் நல்லா இருக்கணும்.
ஆஹா, தொட்டா பிடிக்காது எனக்கு.
இப்போ ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
ஊறுகாய் இருக்கு பத்தியலா?
ஆமாம்.
ஊறுகாயை ஓயாமல் தொட்டு வேறு திறந்து வச்சாதான் கெட்டு போகாமல் இருக்கும்.
ம் ஊறுகாயே ஒரு சோத்துக்கு இப்படி தொட்டு கொடுத்தா நக்கணும். ஓயாமல் நக்கிக்கிட்டே இருந்தால் அது ஊறுகாய் கிடையாது, அது வேற விதமாக போயிடும் முதல்ல.
அப்படி இல்லை, நாங்கள் ஊரை ஓயாமல் நக்கர் பாட்டு வேற.
ஆமாம், தெரிஞ்ச விஷயந்தான்.
நானும் நல்லா பேசுகிறேன்.
வாத்தியாரே நீ தானே எல்லாத்துக்கும்.
ஏய் ரொம்ப பேசுகிற, அளவுக்கு அதிகமாக பேசக்கூடாது.
ஏய், அளவுக்கு மீறினாலும் அமிர்தமும் நஞ்சுன்னு இருக்காங்க.
இஞ்சாரு என்கிட்ட நீ என்ன
என்ன இல்லை, பேச தெரியாத பொம்பளைங்க வரும்போது அவங்கள்ட்ட பேசணும். உன் பேச்சு உன் வெத்து ஓட்டலாம் அவங்கள்ட்ட ஓட்டணும், என்னகிட்ட ஓட்டப்படாது.
உனக்கு என்னம்மா தெரியும்? உனக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு என்ன தெரியும்?
எனக்கு நிறையா தெரியும்.
எனக்கு நிறையா தெரியும்னு நான் சொல்லலைங்க, சொல்ல கிடையாதுங்க.
அப்போ சொல்லு, சொல்லணும்.
நான் என்றைக்குமே இந்த மண்டக்கிருத்தமாக பேசவே மாட்டேன்.
மண்டை கருவம் இல்லை, தெரிஞ்சதை செய்யணும்.
எனக்கு ஒரு விஷயம், எங்கள் நாடகத்துக்கு வரும்போது நல்லா 4000 ரூபா 5000 ரூபா சம்பளம் கொடுக்குறப்ப 2 ரூபா காசுலேயே அந்த மூந்த பிளேடை வாங்கி இந்த நெஞ்சு மசுரை சிரைச்சிட்டு வர்றதுக்கு.
ஆம்பளை கிழக நெஞ்சு மசுறதாம்மா.
நெஞ்சு மசுரா ஆத்தா
ஆ ஆ
அது மட்டும் தானே?
அது மட்டும்தானா?
சாச்சா, அதெல்லாம் நமக்கு இல்லை இருக்கு.
பத்திரமா வச்சுக்க, சேவ் வச்சு வச்சுக்க.
டவுசரை கழட்டி வெளியே இருக்க உட்காந்தா அதே மொதல் ஆளை இறங்குது, இறங்கி அதை குப்பை குச்சிது.
அல்ல இல்லை, அப்படி பத்திரமா வச்சுக்கோங்க. என்ன ஏய் ஒழுக்கமாக பேசிய ஆளை பத்திய அடக்க உடக்கமாக பேச தெரியல.
நீ தான் நம்ம இப்போ கேட்ட பிளேடு இல்லையா இல்லைன்னு. அடக்க ஒடுக்கமாக இருக்கிறத உன்னை நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்.
இடத்த காலி பண்ணுங்க முதல்ல.
நீங்கள் முதல் இடத்த காலி பண்ணுங்க.
முதல்ல பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க.
நீங்கள் முதல் ஆண்களுக்கு மரியாதை கொடுங்க.
உங்களுக்கு நாங்கள் என்ன மரியாதை கொடுக்காம இருக்கோம்?
உனக்கு நான் என்ன மரியாதை கொடுக்காம இருந்தேன்?
நான் எதுவும் தவறாக பேசலையே.
நான் ஒன்றும் தப்பாக எதுவும் பேசலையே.
அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு 4 இருக்குல்ல,
அதே மாதிரி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு 3 இருக்குல்ல, 3 இருக்கிறனால தான் உங்களை ஒழுக்கமாக நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்.
4 என்கிட்ட இருக்கிறனால தான் ஒழுக்கமாக பேசுகிறேன். நீ 3 இருக்கா 1.5 முழத்தில் இருக்கான்னு எனக்கு நம்ம பார்க்கணும் இப்போ நான் செத்த நேரத்துக்குள்ள.
அதே மாதிரி உங்கள்கிட்ட இப்படி இருக்கல இவ்வளோ அகலமாக இருக்க நான் என்னத்தை கண்டேன்?
ஏய் என்ன என்னன்னு கேட்குறேன்.
ஏய் என்ன என்ன திமுறா?
என்ன திமுறா? திமுறா என்ன மாமனாரே?
வேணா அப்புறம் என்ன நான் இடத்த காலி பண்ண முடியாது.
இடத்த காலி பண்ணுங்க சார். எனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
தெஞ்சியந்தல் பாலச்சந்தர் அட்வான்ஸ் பண்ணியிருக்காரு.
ஓ
இந்த ஊர் மேடைக்கு வந்து கிராமத்தார்கள் என்னை வர வச்சிருக்கிறாங்க. நான் ஆடணும் பாடணும் மக்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற நடுவில் வந்திருக்கேன். என் பொழப்பை கெடுத்துறாதீங்க.
பாலச்சந்திரன்
சொல்லுங்க.
இடத்த காலி பண்ணுங்க முதல்.
இந்த பொண்ணு நீங்க கூட்டு வந்த பொண்ணா?
நான் போட்டதேன்
நானும் ஆட்டம் பாட்டம்லாம் பார்க்கணும் மேடம்,
நாடகத்துக்கு.
சொல்லுங்க.
நானும் ஆட்டம் பாட்டம்லாம் பார்க்கணும்.
நிஜமாவா?
ரொம்ப நாளாச்சு பார்த்து.
என்ன ஆடுவீங்க நீங்க?
இல்லை, எனக்கு ஆட்டம் பாட்டம் பார்க்கணும்னு ஆசை.
ஆட்ட போட்டோம்.
உங்களை மாதிரி ஆட்டக்கார பிள்ளைய பார்த்தா தனியாக கூட்டு போய் ரசிக்கணும்னு ஆசைப்படுவேன்.
தனியாக கூட்டி போய் எங்கே ரசிக்கிறீங்க?
நான் மட்டும் நம்ம மட்டும் தனியாக போய் என்ன பண்ண?
இல்லை தனியாக கூட்டிகிட்டு போய் ரசிக்கிறேன்னா அது வேற விதமான தெரியுது அதுதானே.
இல்லைம்மா, நீங்கள் எனக்கு மட்டும் ஆடணும், இவங்க வாசிக்கணும்.
உங்களுக்கு மட்டும் ஆடணும்னா என்னை மனைவி ஆக்கினா தான் நீங்கள் மட்டும் பார்க்கலாம்.
ஐயோ, கொஞ்சம் பிந்திட்டீங்க நீங்கள்.
என்ன மிந்திட்டீங்க?
நான் ஏற்கனவே ஒரு 4 பேத்துக்கு தாலி கட்டிட்டேன்.
பிந்திட்டியே.
4 பேத்துக்கு. அடி ஆத்தி எப்படிங்க?
தாலி கிடச்சிச்சு கட்டிட்டேன்.
அஞ்சாவது என்ன கட்டிக்கங்களேன்.
வேணாம், இப்போ ஒன்றுமில்ல, உங்கள் ஆட்டம் பாடத்தை பார்க்கணும்.
ஏன் சொல்லுங்க சார். அப்படியா?
ஏய், உங்களுக்கு யார் முக்கியமான ஆள் சொல்லுங்கள், நான் பற்றி பேசுகிறேன்.
நீங்க எனக்கு இசைக்கலைஞர்கள் தான்.
சார் அப்படியா?
அது தெரிஞ்ச விஷயம் தானே.
நீ மசைன்றது நல்லா தெரியும்.
ஆமா.
சார், உங்களுக்கு முக்கியமான பொறுப்பாளி யாரு?
ம், எனக்கு பாலச்சந்தர் மாமா தான்.
ஆ சொல்லுங்க சார்.
மாமா, அந்த பிள்ளை சொல்லிச்சுல, இப்போ ஆட்டம் பார்க்கணும், எவ்வளோ செலவாகும் என்ன?
ஆ சொல்லுங்க. எல்லாம் எதுக்கு மாமா? ஆ சரி சரி. ஆ நீங்கள் என்ன எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்க?
இந்தா எடுத்துட்டு வரேன்.
கொண்டாங்க.
எடுத்துட்டு வாங்க.
பணம் எவ்வளோ?
எனக்கு பிஏ ஒருத்தவர் இருந்தாரு, அவர் ஆளை காணுமே மாமா. எங்க மாமா அவரு? ஏய் மொட்டை சித்தியா விளக்கமாறு பிஞ்சு. யாரா சித்தி உனக்கு? ஏண்டா?
மேடம்
சொல்லுங்க சார். என்ன இப்படி தர்றீங்க?
இவ்வளோ இவ்வளோ பணம் இருக்கு,
அத்தாடி எம்பிட்டு படங்க கொடுங்க.
இங்கே இருங்க. எவ்வளோ சார்?
நான் முதல்ல காலை தூக்குனேன்னா
என்னங்க குடுக்கையில் பார்த்துக்கங்க, குடுக்கையில் பார்த்துக்கங்க.
சார், நான் என்ன சொல்றேன்னா, இவ்வளோ பணம் வச்சிருக்கிறீங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டு.
ஆமாம், எவ்வளோ ரேட்டு?
முதல்ல காலை தூக்குனேன்னா,
தூக்குறதுக்கு மட்டும் விழுது.
எங்க அவ்வளோ வேணும்?
முதல்ல காலை தூக்குனேன்னா 1000 ரூபாயை நீங்கள் தள்ளணும்.
அப்படியா?
ஆமாம்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ஏ ஏ ஏ, அது என்ன ஹிந்தியில் சொல்லிட்டு அப்புறம் தமிழில் வருது?
5க்கு மேலே எனக்கு ஹிந்தி தெரியாது.
தெரியாதா? சரி உட்காருங்க சார், 1000 ரூபாய் கொடுத்துருங்க, உட்காருங்க, காலை தூக்குறேன்.
இந்த
ஆமாம், ஓகேவா?
சார் பணம் கொடுத்துருங்க.
ஏப்பா இந்த பணம் நீ எதுக்கானு கொண்டு வந்த?
இது வந்து மாடு வாங்குறக்காக.
மாடு வாங்குறதுக்கு
மாடு வாங்க வந்தாலு.
ஆமாம்.
இந்தாங்க மாமா, வச்சுக்கோங்க மாமா 1000 ரூபாய். ஆமாம், இப்போ முதல்ல காலை தூக்கணும். முதல்ல சாமி பாட்டு. மாமா பாலச்சந்திர மாமா, ஏ வாசிங்கப்பா.
என்ன டேய்.
லேட் ஆகுது, பணத்தை வாங்கிட்டே
ஜெயராஜ் ஓகே நீங்க
வாசிரா வாசிரா.
சார், வாசிங்க சார்.
வாயில சேனத்தை வைக்கணும்டா அவனை.
கடவுளே உட்காருங்க மாமா. சாமி பாட்டு பாடவா?
ஆ பாடு.
ஆத்தா உன் கோவிலிலே அலங்கார வாசலிலே.
உனக்கு ஆடுறமா வேணாமா?
சாமி பாட்டு முதல்ல சாமி பாட்டு பாடுறேன்னு சொன்னல, எந்த விஷயமா இருந்தாலும் சாமியை வணங்கிட்டு தான் அது பண்ணணும்.
உட்காந்து பாரு, உட்காந்து பாரு. நீ மாடு வாங்கி மயத்தை புடுங்கின போ.
அடுத்து அடுத்து வந்து கையை காட்டணும்னா 1000 வாங்கிக்கோங்க மாமா.
என்னால மாட்டேன்,
ஓகே, என்னைக்குங்க மாமா? சரியா இருக்கணும்,
என்னால இருந்தா
நல்லா சரியா சரியா என்னங்க. 1500 ரூபா. ஓகே ஓகே, போங்க மாமா. இப்போ என்ன பண்ணணுங்க மாமா?
நல்லா ஆடி அபிநயமா அப்படி ஆடி உங்க பாடிய காமி.
அபிநயமா இப்ப பரதநாட்டியத்துல விழுங்கப்பா.
ஆ பதறேன்
எவ்வளோ
பரதநாட்டியத்துல அழகு மலராட அபிநயங்கள் கூட, அழகு மலராட அபிநயங்கள் கூட,
ஏம்மா அவதான் மலர் விழி செத்து போயிட்டாலே அப்புறம் அழகு மலர் ஆடிட்டு இருக்க. ஆடுமா.
அழகு மலராட அபிநயங்கள் கூட, சிலம்பொழிய புலம்பு வருகே.
கொண்டு நீங்க ஏறணும்.
உட்காந்து பார்க்கத்தான் சொல்லியிருக்கேன். என்ன எரு மாட்டு பையில
சுட்டுட்டேன்.
தொடாம
புடிங்க சார்.
மாட்டு கயிறு கூட வாங்க முடியாதுடா.
உனக்கு காசு வேணுமா?
மாப்பிள்ள, எனக்கு கொஞ்சம் கமிஷன் கொடுக்க.
உன்னை பின்னாடி கவனிக்கிறேன் மாமா.
நான் அதை காட்டிலும் கவனிக்கிறேன்.
ஏய் மாமா, நீ லைன் பண்ணிட்டு போயிடாத போ. அடுத்து இப்போ வந்து கிளாமரா உங்களுக்கு. மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் உனக்கு தானே. மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் உனக்கு தானே. சிஞ்ச சிஞ்சா ஆ ஆ சிஞ்ச சிஞ்சா ஆ ஆ.
உட்கார்ந்து பாரு.
நீ என்னையா கிளப்புற வட்டப்புறம் வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற?
உட்காந்து பாப்பையா, கிளம்புனா தான் கையில் பிடிக்க முடியும். குடியா ரூபாய் குடியா. இவ்வளவுதான் இருக்கா?
இல்லை நிறைய தர்றேன்.
எங்க வச்சிருக்க?
மாமா போதும் போதும்.
போதுமா? நான் அப்படி உட்காந்து காசு இல்லையில, நான் அப்படி உட்காந்து பாரு.
அடுத்து இருங்க, டப்பாங்குத்து பாட்டு ஒன்று. ஆமாம், உட்காந்து பாரு.
உட்கார்.
உட்காரியா, உட்காந்து ஒழுங்கா பார்க்கணும்.
இப்போ வந்து டப்பாங்குத்துற போடுங்க.
டப்பா
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
எந்திரி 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 எந்திரிச்சு ஆடுற.
காசு இருந்தா தான் சட்டையை கலட்டு.
சட்டை சட்டை சட்டையை கரெக்டா கரெக்டா நாசம் கரெக்டா.
உட்காந்து டக்குன்னு ஆடி ஆட
என்ன சிவப்பு பனியனுக்கு உள்ள ஒரு பனியன் போட்டிருக்கீங்க, கருத்த பனியனு?
கட்டி எந்திரிச்சு எந்திரிச்சு நெளிப்பா மட்டும் ஐயா உட்காந்துட்டு அப்புறம்
அடுத்து வேற பாட்டு, வேற பாட்டு.
இந்தாங்க இந்தாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
காசுக்கு பதிலாவா இந்த இது என்ன
ஆமாங்க, இது கை செய்யணும்.
அது கை செயின்.
கை செயின் வேணாம்.
சரி உட்கார். அடுத்து என்ன பாட்டு பாட?
நல்லா நல்லா
உட்காந்து உட்காந்து பாரியா.
நல்லா குத்து சாங்கு.
தெம்மாங்கல தெம்மாங்கல.
ஏப்பா மாடு வாங்கிடலாமா?
எக்தோத்தி சாப்பாணி பாட்டு சார், ஹிந்தி பாட்டு.
சரி மேடம்.
எக் தோத்தி தோத்தியா, எக் தோத்தி சாப்பாணி நானே. சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி.
சந்தைக்கு வந்தா கிளி சாடா சொல்லி பேசுதடி.
முத்தமா முத்தமா பக்கம் வர வெக்கமா, முத்தமா முத்தமா பக்கம் வர வெக்கமா.
மானே கொத்து பூவாடிடும் தேனே, குத்தாலத்து மானே கொத்து பூவாடிடும் தேனே, சந்தைக்கு வந்த மச்சான் சாட சொல்லி பேசு.
உட்கார்ந்து பாருங்க. ஏய்
மாடு வாங்காம போனாங்க அம்மா அடிக்கும். காலையில் டீ கடை நடத்துறதுக்கு மாடு பால் பீச்சணும்.
அப்ப ஒரு போட்டி வச்சுக்குவோம்.
ஒன்று செய்வான், மாடை வாங்கிட்டு போய் பால் பீச்சரை கட்டணும்.
என்ன?
நீ வாயேன் என் கூட.
அவனை மண்டையை உடச்சு விடுவேன்.
அம்மா
இப்ப என்னோட போட்டி போட்டு ஆடுறியா நீ?
அதப்புறம்
நீ ஆடி ஜெயிச்சாதான் அந்த பொருள் பூரா வந்துட்டு வரும், அந்த காசு பூரா வரும்.
அப்பனதான் திரும்ப அந்த காசு வரும்.
அப்போ ஆடுனா ஒவ்வொன்றா கொடுக்கணும்.
ஒவ்வொன்றா கொடுப்போம்.
பெட்டிக்கார மாமா நீங்கள் என்ன சொல்றீங்க?
நீ ஆடுப்பா, ஒன்னா தரேன், ஒன்னுனா தரேனா?
மானே ஒன்ன தானே நானே எண்ணி வாடுறேன், ரவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன்,
ஆத்தே ஆத்தே.
ஏன் ஆடி மாச காத்தேன், நீ இல்லாம தான் நான் கிடந்தேன் மல்லாக்க.
அடி மானே
பனியே
எதுக்கு?
ஆடியா பஸ் தர்றான்.
ஏன் என் பணி
ஏன் அவ்வளோ நேரம் அந்த டவுன் யாரு தப்ப?
ஒரே மசூர் வாடை வருதுல.
டேய், ஓ ஆண்டவா, உன்னை கல்யாணம் பண்ணி எப்படி? சீக்கிரம் கைய விடியா.
ஏய் மற்ற எங்களம்மா
ஏ கைய விடியா, சீக்கிரம் கைய விடியா. எங்க கைய விட்டு பனியல்ல விடியா கைய.
ஐயா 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 அப்பெல்லாம் பண்ணிடாதே.
கைய விடுங்க, கைய விடுங்க.
ஐயா எங்க சர்க்கஸ் முடிஞ்சுச்சு.
படங்க ஐயா ஓட்டியா.
ஏய் இது என் பணியும் இல்லப்பா, என் பணி என்கிட்ட பள்ளமா இருக்கும்பா.
விட்டுட்டீங்களா?
பின்னாடி ஓடு.
பனியனை பின்னால போடுறத முன்னால போட்டு முடியா உயிரை எடுக்கிற?
இருமா, ஓ அவசரத்துக்கு பிரட்டி போடும்.
பிரட்டி போடியா. ஏய் பிரட்டியா, நாசமத்து போறவன பிரட்டு.
பிரட்டவா?
என்னதையா பாக்குற சுத்தி சுத்தி?
இப்ப போட்டுட்டேன்.
போட்டீங்களா? சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஒத்த நொடி பார்வையிலே என் மனசை கெடுத்தவனே, என் ஆசை ஆசை கண்ணாட்டி, நீ இல்லாத வாழ்க்கை இந்த இல்லை வேணாண்டி. ஒத்த நொடி பார்வை
ஒத்த நொடி பார்வையில என்ன கட்டி போறவள என்னோட ஆசராசாத்தி.
ஏய்
தொடாம ஆடுன்னு சொல்லியிருக்கேன். Super super.
போட்டுக்க அடுத்து.
சீக்கிரம் மாமா, சீக்கிரம் சீக்கிரம்.
ஏய் நான் மலைக்கு போற சுற்று தானே இது.
என்ன
வெண்டைக்கா பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்கிட்டையே.
வெண்டக்கா வெண்டக்கா
வெண்டக்கா வெண்டக்கா வெண்டக்கா பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்கிட்டையே. முத்த பொண்ணு கேட்டாக்க முறைக்கிறையே,
முத்த ஒண்ணு கேட்டாக்கா பொருட்களையே
உனக்காக அலைகிறண்டி சின்ன பையன். சோழ கொல்லுக்குள்ள என்ன சொக்க
என்ன சொக்க
என்ன வல்ல
வச்சவளே, அந்த வாழ தொப்புக்குள்ள அப்படியே வசிய செஞ்சவளே, என்னையும் வளைச்சு போட்டவளே.
வச்சவளே.
எங்கம்மா எப்படி கை செய்யணும்?
கை வருங்க. ஏன் எதுக்கு கேக்குறீங்க?
ஒவ்வொன்றா வரணும், பணம் காசு எல்லாமே வரணும்.
வரும்.
ஆமாம், இதில் மாட்டு
இதுல எனக்கு மாட்ட தெரியாது சார்.
அப்பெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்லை மாட்ட வராது எனக்கு.
நீங்கள் மாட்டு சரி, நான் பைக்கில் போட்டுக்கிறேன்.
நீங்க வேற ஆள்கிட்ட சொல்லி மாட்டிக்கோங்க. ஆமா.
அடுத்து ஒரு ஆட்டம் போடுவேன், முக்கியமான ஆட்டம்.
அது என்ன ஆட்டம்? அப்படியா?
ம், போட்டுங்களா?
சரிங்க சார்.
அதில் இல்லை சொல்ல வரேன். அத்தை மக ஒன்று நினைச்சு அழகு கவிதை பொண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து புட்டேன். அடியே உன்னை பார்த்தது ஏன்
உன
அஞ்சுதமே
நான் கொஞ்சம் நான்
கொஞ்சனுமே நான்
கொஞ்சமே
மெல்ல காதல் சொல்ல ஒரு கயலி வந்தது என்னாச்சு?
சொல்ல.
அத்தை மக ஒன்று நினைச்சு அழகு கவிதை பொண்ணு படிச்சேன்.
அத்தனையும் மறந்து போட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. மாமா மக ஒன்ன நினைச்சு மல்லிகை மொட்டு தலையில் வச்சேன். ஒரு சிங்காரி சரக்கு நம்ம சரக்கு கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. பூச்சிக்க மில்லிய மானே தேனே கட்டி பூட்டி சந்தைக்கு வந்த கிளி சாட்ட சொல்லி பேசுதடி.